காட்டுக்கோட்டை ஆத்தூர்லேருந்து தலைவாசல் போகிற வழியில் எட்டு ஏக்கர் பூமி. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கோடி ரூபா சொல்கிறாங்க. அந்த பக்கம் இருக்கிற அந்த கம்பி வேலி தான் வந்து பார்த்திங்கன்னா அத்து அப்படியே நேராக உள்ளுக்குள்ளே வந்து ஸ்ட்ரைட்டாக போகுது அந்த புளி மரம் வரைக்கும். அப்படியே போயிட்டு இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா எல் ஷேப்பில் வந்துடுது. அந்த பக்கம் வந்து மெயின் ரோடு போகுது. அந்த மெயின் ரோடு டச்சுக்கும் வந்து பார்த்திங்கன்னா போய் ஜாயின் பண்ணிடுது. வாங்க மெயின் ரோடும் போய் பார்க்கலாம். நல்ல பூமி, சைட் போடலாம், சைட் போட்டு நல்லா பண்ணலாம். வாங்க எஸ்கேபி ப்ரொமோட்டர்ஸ் மூலிமா இந்த பூமியை எடுத்து சைட் போட்டு நல்ல சிறப்பான முறையில் வியாபாரம் பண்ணலாம். ஏன்னா பைபாஸில் ரோடு பேஸில் ஒரு எட்டு ஏக்கர் கிடைக்கிறது சிறப்பு. காண்டாக்ட் பண்ணுங்கள், பூமி காட்டுறோம். நல்ல செம்மண் பூமி. இந்த பூமிக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அட்ஜாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா சைட் போட்டு சேல் பண்ணியிருக்காங்க. ஒரு காடு தள்ளி அந்த சைடு இந்த கம்பி வேலி தான் வந்து அப்படியே நேராக போகுது. போய் அங்கே பஸ்ஸு போயிட்டு பார்த்தீங்களா, நேராக போய் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகிடுது. வாங்க நம்ம மெயின் ரோடு போய் பார்த்துடலாம். மெயின் ரோடு வந்து போகிறோம் இப்போ. வாங்க மெயின் ரோடு வியூஸ் வந்து போய் பார்த்துடலாம். சைட்டில் இதுதான் சைட்டு. சைட்டிலேருந்து இப்போ அப்படியே வந்து மெயின் ரோட்டுக்கு வந்து போகிறோம். மெயின் ரோடுக்கு போயிட்டுருக்கோம். ரோடு பேஸ் ஒட்டின மாதிரியே தான் சைட்டு. இந்த பஞ்சாயத்து ரோடு இதுதான் வந்து பூமி ஓட்டின மாதிரியே ஃபுல்லாக ரோடு பேஸ் வரும். ஒரு ஆயிரம் அடிக்கு மேலேயே வரும் road base. Bypass touch, main road touch பண்ணிட்டோம். மெயின் ரோடு டச்சு இது வந்து தலைவாசல் போகிற ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர் போகிற ரோடு. இப்போ பூமியோட என்ட்ரன்ஸ் இதுதான். வாங்க எஸ்கேபி PROMOTER மூலியமாக உங்களுக்கு பூமியில் பல மடங்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பல மடங்காக பெருக்கி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.